அதனால தான் சொல்றது எண்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இந்த உடம்பை நீங்கள் அளந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜான்ங்கிறது, இதில் அளந்தீங்கன்னா தலையில இந்த காலில் வரையும் இந்த எட்டு ஜான் இருக்கு. இதுக்கு தலைதான் பிரதானம்னு சொல்லப்பட்டது காரணம் அதுதான். ஒரு இதயம் தான். அதுதான் வந்து பிக்யூஆர்எஸ்டி காம்ப்ளெக்ஸோடு சேர்த்து ரத்தத்தை அடித்து வெளியே தள்ளி இழுத்து வெளியே தள்ளி லங்ஸுக்கு அனுப்பி நல்ல ரத்தமாக்கி திருப்பி இழுத்து உடம்புக்கு அனுப்பி இப்படிலாம் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆன்மீகத்தில் இன்னொரு இதயம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரமண மகரிஷி போன்றவர்கள் இதை ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்க. ரமண மகரிஷி காட்டுற ஆதாரம் அஷ்டாங்க ஹிருதயத்தில் இருக்குதுன்னு சொல்றார். அஷ்டாங்க ஹிருதயங்கிறது ஒரு ஆயுர்வேத சாஸ்திரம். யோகிக் ஹீலிங் மூலமாக எங்களால் முடிஞ்சது ம மனம் அப்படிங்கிற அந்த கருவியை கையினால் அதை கைப்பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய அந்த சூக்ஷ்மமான அந்த பாதையில், ஆன்மீக பாதையில் அதை உயர்த்தி மேலே கொண்டு வர முடியும். அதில் பாதி சில இடங்கள்ல நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். பகல் நேரத்தில் நம்ம இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அது இயங்குற இடம்ங்கிறது நம்ம உடம்புல ஒன்று இருக்குது. நமக்கெல்லாம் எப்படி வேலை செய்கிறதுக்கு ஒரு இடமோ, ஓய்வெடுக்கிறதுக்கு, உணவு உண்றதுக்கு, சாப்பிட்றதுக்கு, படுக்கிறதுக்கு ஒரு இடமும் வீடு அப்படின்னு இருக்கோ, அது போல் மனசுக்கும் நம்ம உடம்புல ரெண்டு இடம் இருக்குது. இயங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது, தூங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது. அது இயங்குறதுக்கான இடம் இந்த இடம். நம்ம ரெண்டு புருவமும் சேர்ற இடத்துக்கு நடுவில் நேர் உள்ள இங்கேருந்து ஒரு இப்படி ஹரிசான்டலாக ஒரு லைன் போட்டு, நெத்திக்கு நேராக ஹரிசான்டலாக ஒரு லைன் போட்டு, உச்சந்தலையிலேருந்து வெர்டிக்கலாக ஒரு லைன் போட்டு ரெண்டையும் மீட் பண்ணுற இடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடம்தான் மனம் வேலை செய்கின்ற இடம். இப்படிங்கிறத யோக சாஸ்திரத்தில், அஷ்டாங்க யோகத்தில், சௌந்தரிய லஹரியில், இன்னும் எத்தனையோ சாஸ்திரங்களில், ஸ்லோகங்களில் இந்த உண்மையை சொல்லியிருக்காங்க. மனோபி புருவ மத்தியே, மனம் புருவ மத்தியிலே, புருவ மத்தியிலே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மனம் அங்கே இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு பவர் சென்டர் இருக்கு. பவர் சென்டர் அப்படின்னா உண்மையிலேயே அது சக்தி கேந்திரம் தான். அதுக்கு பேர் என்னன்னா ஆக்ஞான்னு பேர். ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு அஷ்டாங்க யோகத்துல சொல்றாங்க. ஆக்ஞானா ஆணைன்ற தமிழ் வார்த்தை, அதுதான் சம்ஸ்கிருதத்துல ஆக்ஞான்னு சொல்றது. ஆணைனா என்ன? கட்டளை, Command, command centre.
கட்டளையிடுதல்.
இதை இப்படி செய், இதை இப்படி செய்யாத, இது தப்பு, இது வேண்டாம், இது சரி, இதை ஒத்துக்கோ, பிடிக்கலையா மாத்திக்கோ, திருப்பி ஒத்துக்கோ அப்படின்னு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மனிதன் தன்னை சுற்றி இருக்கிற சமுதாயத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தனக்கு நல்லது எதுன்னு சூஸ் பண்ணி வாழணுமோ அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுகிற எடுக்கின்ற இடம் இந்த இடம்.
கட்டளையிடுகின்ற இடம் இந்த இடம். ஒரு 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 ஆஃபீஸருடைய டைரக்டருடைய ஒரு இடம் மாதிரி. அதனால தான் சொல்றது எண்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இந்த உடம்பை நீங்க அளந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜான்ங்கிறது, இதில் அளந்தீங்கன்னா தலையில இந்த காலில் வரையும் இந்த எட்டு ஜான் இருக்கு. இதுக்கு தலைதான் பிரதானம்னு சொல்லப்பட்டது காரணம் அதுதான். ஸோ இந்த இடத்துல மனம் இயங்கக்கூடிய இடமானது ஆணையிடுகின்ற இடமாக ஆக்ஞா சக்கரம்ங்கிற பேர்ல இங்க இருக்குது. அந்த இடத்துல அந்த மனம் இருந்து அதற்கும் மேலாக இருக்கக்கூடிய அறிவுங்கிற ஒரு இடம் மேல இருக்கு. அதுக்கும் ஒரு சக்கரம் பேர் இருக்கு, சஹசிரார சக்கரம். ஆயிரம் இதழ்கள். ஆரம்னா ஆறா, ஆர்க்கு, ஸ்போக்கு அப்படின்லாம் சொல்றது. ஆயிரம் இதழ்கள் கொண்ட ஒரு சக்கரம் அப்படிங்கிறது மேல உச்சந்தலையில இருக்கு. அதுதான் ஹையஸ்ட் பவர், ஒரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பவர் ரீச் பண்ணக்கூடிய இடம். திருமூலர் திருமந்திரத்துல இதை ரொம்ப நிறைய அழகா சொல்றார். தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த செயல்களெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு செயல் திருமூலருடைய செயலிருந்து ஒரு மாணவனோ ஒரு பெண்ணோ படிச்சா வாழ்க்கையில எந்த தப்புமே நடக்கவே முடியாது. அப்புறம் எல்லாருமே சென்டம் தான் வாங்குவாங்க. அதெல்லாம் நம்ம மாணவர்களுக்கு சொல்றதுக்கு இன்னைக்கு வந்து ஆசிரியர்கள் இல்லை, அந்த விஷயங்கள் ஆசிரியர்களுக்கும் தெரியலங்கிறது தான் உண்மை. திருமூலருடைய இந்த ஒரு வார்த்தையை வந்து இந்த ஒரு செயலை மாத்திரம் நான் சொல்றேன், நீங்க அனுமதிக்கணும். நேரம் கருதி நீங்க குறுக்க
இல்லை இல்லை சொல்லிடுங்க.
ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது இன்னைக்கு தான் நிறைய ஆன்டி ஏஜிங் ட்ரக்ஸ் வருதுல்ல, தேடிக்கிட்டு இருக்காங்களே, இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. வயசாகாம இருக்கிறதுக்கு, தோல்ல சுருக்கம் விழாம இருக்கிறதுக்கு, முடி வெள்ளையாகாம இருக்கிறதுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அவர் ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொல்றார். கடை வாசலை கட்டி. கடை வாசலை கட்டினா ரோட்ல இருக்கிற ஒரு மளிகை கடை வாசலை மூடுறதுன்னு அர்த்தம் இல்லை. நம்ம உடம்புல முதுகு தண்டுல கடைசியில இருக்கக்கூடிய ஒரு துவாரம் ஒன்று இருக்கு, அங்க ஒரு வாசல் இருக்கு, அங்க ஒரு ஓட்டை இருக்கு. வாசல்னா அர்த்தம் என்ன? வர்ற போற வழின்னு அர்த்தம்.
வெளி
அதை மூடணுங்கிறாரு. கடை வாசலை கட்டி, காலை எழுப்பி, இடைவாசலை நோக்கி இனிது உள்நிறுத்தி, மடைவாயில் கொக்கு போல் வந்தித்திருப்பார்க்கு உடையாது ஊழி இருக்கலுமாமே. முதுகுத்தண்டுல அடியில் இருக்கிற அந்த துவாரத்திலிருந்து உன்னுடைய ஆத்ம சக்தியானது விந்துவின் உருவத்திலே ஒழுகி வெளியே போய் வீணாயி நீ ஒரு வந்து செல்லரிச்சு போன இத்த கட்டையாக இல்லாமல், துருப்பிடிச்ச கட்டையாக இல்லாமல் திடமானவனாக முதல்ல ஆகு.
ரீல்ஸ்
கடைவாசலை கட்டு, காலை எழுப்பு. அப்படின்னா இந்த கால் கிடையாது, உள்ளே இருக்கக்கூடிய நெருப்புக்கு பேரு கால்னு பேரு. நம்ம எல்லாரும் சீட்டில் உட்காரோம், எழுந்திருக்கிறோம், போகிறோம். ஒருத்தர் உட்கார்ந்து எழுந்த சீட்டில் கை வச்சு பார்த்தீங்கன்னா சுடும். அதுக்கு பேர் மூலச்சூடுன்னு பேர். அது எல்லாருக்குள்ளேயும் இருக்கும், எல்லா ஜீவராசிகளுக்குமே அது இருக்கும். மனிதனுக்கு விசேஷமாக இருக்கும். அது வந்து ஒரு செல்ஃப் டைனமோ. அங்கே இருக்கிற அந்த சூட்டை மேல் நோக்கி எழுப்பு.
காலை எழுப்பி இடைவாசலை நோக்கி, முதுகுத்தண்டில் நடுவில் ஒரு பெரிய ஒரு சேனல் போகுது, ரொம்ப பவர்ஃபுல் சேனல். அதன் மூலமாக அதை மேலே கொண்டு வந்து இடைவாசலை நோக்கி இனிது உள் நிறுத்தி யோக பயிற்சியின் மூலமாக மூச்சு பயிற்சியின் மூலமாக அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி சென்டரில் நிறுத்தி எப்படி இருக்கணும்? மடைவாயில் கொக்கு போல். ஒரு ஒரு ஓடை ஓடுது, அதில் வந்து மீன்கள் நிறைய இருக்குது. கொக்கு வந்து ஒத்த காலில் நிற்கும். அந்த கொக்குடைய கால் வெள்ளையாக இருக்கும், பக்கத்தில் இருக்கிற நாணலுடைய நிறமும் வெள்ளையாக இருக்கும். இந்த கொக்கு அசையாமல் அப்படியே நிற்கும். என்ன செய்யும்? அதுக்கு தகுந்த பெரிய மீன் வர்ற வரையும் காத்திருக்கும். மடைவாயில் கொக்கு போல் வந்தித்திருப்பார்க்கு. அதை போல நீ உள்ளே நிறுத்தி கவனிச்சுட்டே இரு. அப்போ என்ன ஆகும்? இந்த சக்தியானது உன்னுடைய உச்சந்தலையை அடையும், அடைந்து உன்னை இளமையானவனாக ஆக்கிவிடும். அப்படி இருக்கு அப்படி இருந்தால் உடையாது, ஊழிக்காலம் வரையும் உடையாது. அப்படின்னா அந்த உடம்பு கலைஞ்சு போகாம, வீணாகி போகாம, அழுகி போகாம, டி ஏஜிங், ஆன்டி ஏஜிங், அதை மாதிரி ஆகி ஊழிக்காலம் வரையும் நீ உயிரோடு இருக்கலாம். இப்படி சொன்னவங்க இன்னைக்கு இல்லாம போயிடுவாங்களா அந்த சித்தர்கள்லாம்? இப்படி திருமூலர் திருமூலருக்கே குருவா இருந்த போகரும் அகத்தியரும் இல்லாம போயிடுவாங்களா? இப்போ அப்படிப்பட்டவங்க சொல்லி கொடுத்துருக்கிற இந்த விஷயங்களை இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணோம்னா, மாசத்துக்கு ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணோம்னாலே ஹெல்த் is wealth. எதுக்காக சொல்றேன்னா, அந்த மாதிரி நடுவில் இருக்கக்கூடிய அந்த புருவ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மனமானது பகல்ல இங்கே வேலை செய்யும். ராத்திரி ஆன உடனே அங்கேருந்து அது இறங்கும். இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அந்த முதுகுத்தண்டு வழியாகவே இறங்கி நகர்ந்து நேராக இந்த இதயத்துக்கு நேராக வரும். முதுகுத்தண்டில் இதயத்துக்கு நேர் பின்னாடி வரும். இந்த இதயம்ங்கிறதுல விஞ்ஞானத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது ஒரு இதயம்தான். அதுதான் வந்து பிக்யூஆர்எஸ்டி காம்ப்ளெக்ஸோடு சேர்த்து ரத்தத்தை அடித்து வெளியே தள்ளி இழுத்து வெளியே தள்ளி லங்ஸுக்கு அனுப்பி நல்ல ரத்தமாக்கி திருப்பி இழுத்து உடம்புக்கு அனுப்பி இப்படிலாம் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆன்மீகத்தில் இன்னொரு இதயம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரமண மகரிஷி போன்றவர்கள் இதை ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்க. ரமண மகரிஷி காட்டுற ஆதாரம் அஷ்டாங்க ஹிருதயத்தில் இருக்குதுன்னு சொல்றார். அஷ்டாங்க ஹிருதயங்கிறது ஒரு ஆயுர்வேத சாஸ்திரம். ஸோ அந்த இதயம் இந்த சதையாலான இதயத்துக்கு கட்டளை கொடுக்கக்கூடிய இன்னொரு ஜீவ ஹிருதயம், ஆத்ம ஹிருதயம், உயிர் இதயம் அப்படின்னு வல வலது பக்கம் இருக்கு. ஸோ கடவுள் நமக்கு படைத்திருக்கிறது எல்லாமே ரெண்டு தான், ஒன்றுன்னு எதுவுமே இல்லை, எல்லாம் ரெண்டு தான். அந்த இதயத்துக்கு வலப்பக்கம் இருக்கக்கூடிய இந்த இதயத்துக்கு இந்த மனமானது வந்து அதுக்குள்ள ஒடுங்கும். இதுதான் வீடு, இது ஆஃபீஸு, இது அலுவலகம், இது ஓய்வெடுக்கும் இடம். இங்கே வந்து ஒடுங்குற நேரம் அந்த மனசுங்கிறது இங்கிருந்து இறங்கி இந்த இதய இதயத்துக்கு நேர் பின்னாடி வந்த உடனே அதுக்கு இதயத்துக்கு வர்றதுக்கான வேலை இருக்குல்ல, அதுக்கு கனெக்ஷன் நர்வு எதுவும் கிடையாது. இதுவரையும் கனெக்ஷன் இருக்கு. அங்கிருந்து இதயத்துக்கு வரும்போது டக்குன்னு ஜம்ப் பண்ணும்.
ரொம்ப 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 மைன்யூட்டு கேப்பு. அந்த மனசு முதுகுத்தண்டையில் இறங்கி இப்படி வர்றதுக்கும் இதயம் இங்கே இருக்கிறதுக்கும் கனெக்ஷன் பாயிண்ட் இருக்குல்ல, அங்கே எந்த கனெக்ஷனும் இல்லாமல் இங்கேருந்து ஒரு மேக்னெட்டிக் இம்பல்ஸ் மாதிரி டக்குன்னு ஜம்ப் பண்ணி இந்த இதயத்தில் வந்து சேரும். அதாவது அந்த ஆக்ஞா சக்கரத்தில் இருக்கிற மனம்ங்கிறது அதனுடைய கமாண்ட் சென்டர்ல இருந்து அந்த மனம்ங்கிறது பகல் வேளையில இற இயங்குகின்ற அந்த இடத்துல இருந்து கீழே இதயத்துக்கு வந்து சேரணுங்கிறது சராசரியாக எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு அனுபவம். அந்த அனுபவம் தான் நமக்கு தூக்கம்னு தூங்கும்போது நம்ம உடம்பை வந்து ஜெர்க் பண்ணி ஒரு அசைச்சு விடுது அப்படிங்கிற நம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஆட்டிசம் குழந்தைகளும் கூட அந்த நாலு மாதம் வரையுமே அந்த குழந்தையோட மனசு எல்லாரையும் போல தான் இயங்கிட்டு இருக்கும். அதுவும் வந்து அம்மா தூங்கும்போது அதுவும் தூங்கும், அம்மா முழிக்கும்போது அதுவும் முழிக்கும். அது முழிக்குதுங்கும்போது என்ன ஆகும், அந்த குழந்தையுடைய இதயத்துக்குள்ளே இருக்கிற இந்த மனம்ங்கிறது முழிக்கும்போது அங்கேருந்து அப்படியே மெல்ல ஒரு குளத்துலேருந்து ஒரு முட்டை நீர்க்குமிழி மேலே வர்ற மாதிரி அப்படியே மெல்ல அதனுடைய தலைக்கு வரும். வந்து அம்மா பேசுறது, அம்மா பார்க்குறது, அம்மா சிரிக்கிறது, அம்மா யாரோட என்ன பேசுகிறாங்கன்றது, அம்மா என்ன சாப்பிட்றாங்கன்றது, அம்மாவை சுற்றி யார் யார் எந்தெந்த பேரில் என்னென்ன சொல்கிறாங்கிறது எல்லாத்தையும் அந்த குழந்தை கவனிக்கும். அப்புறம் அம்மா தூங்கும்போது இதுவும் போய் தூங்கும். இந்த ஆட்டிசம் கேஸ் எப்போ கிரியேட் ஆகுதுன்னா, இந்த கண்டிஷன் எப்போ உருவாகுதுன்னா, ஆட்டிசம்ங்கிற வார்த்தை அதை யூஸ் பண்ணிக்கிறோம், அதை விட்டுருங்க. இந்த நிலைமை அந்த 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 மாதிரி குழந்தைகளோட நிலைமை எப்போ உருவாகுதுன்னா, அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த அம்மாவுடைய கோபதாபங்கள் அதிகமாகி டிப்ரெஷன் அதிகமாகி இந்த குழந்தை முழிச்சிருக்கும் போது, அதாவது தலையில் அதனுடைய மனசு இயங்கிட்டு இருக்கும்போது அம்மாவுடைய டிப்ரெஷன்ஸ் அதிகமாகி உள்ளுக்குள்ள சூடு அதிகமாகும் போது, அம்மாவுடைய இமோஷனல் ஹீட் அதிகமாகும் போது இந்த குழந்தையால் அந்த இமோஷனல் ஹீட்டை தாங்க முடியாது, அது எங்கேயும் தப்பிச்சு வெளியே ஓடவும் முடியாது. அதனால ஒரு தற்காப்பு மாதிரி, ஒரு சேஃப்டி மெஷர் மாதிரி என்ன செய்யும், அந்த குழந்தையுடைய மனசு அறிவு நிலையில இருந்து கவனிக்கிற வேலையை விட்டுட்டு, தலையிலிருந்து கவனிக்கிற வேலையை விட்டுட்டு நேராக உள்ள இதயத்துல போய் அங்கேயே பெர்மனண்ட்டாக ஃபிக்ஸ் ஆகும், அங்கேயே போய் ஹூக் ஆகிடும். அது வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு இருந்தால் பரவாயில்ல, ஆனால் கண்டினியூஸாக சில நாட்களுக்கு இந்த தாய்ங்கிறவங்க வந்து அழுது தீர்க்க வேண்டிய விஷயத்த அழாமலோ, பேசி தீர்க்க வேண்டிய விஷயத்த பேசாமலோ, ஒரு நல்ல மங்கள ஒலிகள் இல்லை எப்படி வளகாப்பு பண்ணி அதெல்லாம் பண்ணுவாங்களோ அந்த சடங்குகள்லாம் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரியான ஒரு சுபகாரியங்கள் எல்லோரோட சேர்ந்து கலகலப்பாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், இப்போ அது மாதிரி அவங்க வந்து அந்த வயிற்றுல குழந்தைய சுமந்துட்டு இருக்கும் போதே இந்த மாதிரியான ஒரு டிப்ரெஷன், கோபம், ஆங்ஸைட்டி, ஷேர் பண்ணாத ஒரு நிலைமை, இத்தோடெல்லாம் அவங்க அந்த குழந்தைய மனசு இயங்குற நேரம், வளர்கிற நேரத்தில் அஞ்சு ஆறு மாசங்கள்ல அப்படி இருந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தை தற்காத்துக்கிறதுக்காக தானாகவே அந்த மனம்ங்கிறத அதனுடைய அறிவு நிலை, அதாவது அதனுடைய ஆக்ஞா சக்கரம் தலை, அங்கிருந்து அதை இறக்கி தானாகவே இதயத்தில் கொண்டு போய் ஒடுக்கி வச்சிரும். மேலே வரவே வராது.
அதே கண்டிஷன்லேயே இது இருந்துடும். தொடர்ந்து பல காலங்கள் அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், பல காலங்கள்னால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரமாவது அவங்க அப்படி இருந்துட்டாங்க, டிப்ரெஷனில் இருந்துட்டாங்க, பேசவே இல்லைன்னா அது வந்து உள்ள பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். ஒரு நாள் ரெண்டு நாள் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். அந்த சூழ்நிலை ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தை பிறக்கும்போது அது பார்க்கறதுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாள் ஆக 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 அது ஆட்டிசம் அப்படியே செட் ஆக ஆரம்பிக்கும். அது மனசோட வெளியே வந்து யார்கிட்டையும் பேசவே பேசாது. ஏன்னா அதுக்கு அந்த நார்மல்சியே தெரியாது. உள்ளே இருக்கிறது தானே வெளியும் பார்க்கும், உள்ளே நடக்கிறது தானே வெளியே வாழ்க்கை. இப்போ உள்ளே உருவாகிறது தானே அந்த குணம். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உள்ளே இருக்கிற உருவாகிற அந்த இயற்கை அதுக்கு பெர்மனண்ட்டாக செட் ஆகிடுது.
ஸோ அதைத்தான் மருத்துவத்துறையில் ஆட்டிசம்னு சொல்கிறாங்க.
ஆட்டிசம்னு சொல்கிறோம். மருத்துவத்துறையில் ஆட்டிசம்னு பேர் கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா இதுதான் நடக்குது. அதனுடைய உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய, எல்லாவற்றையும் பார்த்து அனுபவித்து பேசி இன்ட்ராக்ட் பண்ணி வாழ வேண்டிய கற்பனைகளால் கற்பனைகளால் உருவான நிறைந்த எண்ணங்களையே உருவமாக கொண்ட மனம் இயங்கு நிலையில் அடையாமல் இதயத்திலேயே ஊன்றி விடுவது, அதனுடைய சென்டர்லேயே எப்படியுமே பெர்மனண்ட்டாக எப்பவுமே இருந்துடுறது அப்படிங்கிறது ஆட்டிசம்ங்கிறதோட கண்டிஷன்.
இப்போ இந்த ஆங்கில மருத்துவத்துறையில் வந்து இந்த ஆட்டிசத்துக்கு டைரக்டாக அதுக்கு வந்து நோய் தீர்க்கும் முறை இல்லை, சப்போர்ட்டிவ் தெராப்பி தான் நிறையா இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ யோகிக் ஹீலிங் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சார் அதுக்கு?
ஆமாம், யோகிக் ஹீலிங்கில் நாங்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிசல்ட் பார்த்துருக்கிறது, தீர்வு கிடைச்சிருக்கிற ஒரு முறை டெக்னிக் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே கடந்த நிகழ்ச்சிகளை நான் பேசியிருக்க சொல்லியிருக்கிற மாதிரி இந்த இந்த சக்தியினால், இந்த உயிர் சக்தியினால் அந்த மனம்ங்கிறத தொட்டு அந்த குழந்தையுடைய நங்கூரம் போல இதயத்திலேயே மாட்டி நிற்கிற அந்த மனம்ங்கிறத தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து உயர்த்தி அதனுடைய அந்த மாட்டின நிலையிலேருந்து அதனுடைய அந்த அது வர வேண்டிய பாதையில், தலைவரையும் வர வேண்டிய பாதையில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை உயர்த்தி மேலே கொண்டு வந்து மூளைக்கு சேர்க்கறதுக்கு முடியும். அது இயங்குற நிலைக்கு அதை கொண்டு வந்து சேர்க்க முடியும். அப்படி வரும்போது நாங்கள் பார்த்த வரையும் அந்த ஆட்டிசம் குழந்தைக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகள் இருக்கும்ல, ஒரு ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறது, ஓடுறது, தன்னைத்தானே கடிச்சுக்கிறது, இப்படிங்கிறதெல்லாம் குறைஞ்சிருக்கு. அதனுடைய கோபம் குறைஞ்சிருக்கு. அதனுடைய அழுகை, சில நேரங்கள் அந்த குழந்தை வந்து அழும்போது வீறிட்டு அழும், பத்து வீட்டு கேட்குற மாதிரி அழும், அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து இன்னும் நாங்கள் வந்து முழுக்க ஆட்டிசம் அப்படிங்கிறதுனுடைய ஒரு ஃபுல்லஸ்ட் ஒரு ரெக்கவரிங்கிறதுக்கு வந்து எங்களுக்கு பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. ஏன்னா நிறைய கான்ஃப்ளிக்ட் அதில். இது வந்து தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு காரியம். நிறைய பெற்றோர்களுக்கு இயற்கையான விஷயம் வந்து அந்த பொறுமை முடியாது, ரொம்ப கஷ்டம்
இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சரியாகணுங்கிற எதிர்பார்ப்போட வருவாங்க.
அப்படின்னு எதிர்பார்ப்போட வருவாங்க. இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். யோகிக் ஹீலிங் மூலமாக எங்களால் முடிஞ்சது ம மனம் அப்படிங்கிற அந்த கருவியை கையினால் அதை கைப்பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய அந்த சூக்ஷ்மமான அந்த பாதையில், ஆன்மீக பாதையில் அதை உயர்த்தி மேலே கொண்டு வர முடியும். அதில் பாதி சில இடங்கள்ல நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். அந்த குழந்தைகளுடைய அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆக்டிவிட்டீஸ் குறைஞ்சிருக்கு, சாஃப்டாக இருக்காங்க. சில பேர் ஒரு பார்டர் லைனில் இருக்கிற குழந்தைகள்லாம் நல்லா பேசியிருக்காங்க, நல்லா சிரிக்க ஆரம்பித்து பழக ஆரம்பித்து எல்லாரையும் போல் ஆயிருக்காங்க. சில குழந்தைகள்லாம் ஆயிருக்காங்க, ரொம்ப வெகு சில குழந்தைகள், அதெல்லாம் ரொம்ப பார்டர் லைனில் இருக்கிற குழந்தைகள்.
ஸோ உங்களிடம் இந்த நோய் தொடர்பாக வந்தவர்களுக்கு உங்களால் முடிந்த வரையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை பா கா காட்டியிருக்கீங்க.
கண்டிப்பாக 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 செஞ்சுருக்கோம். இதில் அந்த இந்த இந்த ஒரு மனம் இதயத்தில் இருக்கிறது, அது ஆக்ஞா நிலையை அடைய வேண்டும், திருப்பி ராத்திரியில் அங்கே வரணும், இதை பற்றி இந்த சூக்ஷ்மம் என்ன, இந்த ஞானம் எங்கே இருக்குது, இதனுடைய ரூட் எங்கே அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு இலாபரேட்டாக இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நான் அதை சொல்ல முடியும். இதை வந்து திருமூலரோ எப்படி ஒரு தமிழ்நாட்டில் இருந்த இருந்த சித்தர்களோ ப ப பஞ்ச அஷ்டாங்க யோகத்திலேயோ பதஞ்சலி யோக சூத்திரத்திலேயோ இந்த ஆக்ஞா சக்கரங்கிறத பற்றியும் இதயம் இருக்கிற இடத்தை பற்றியும் உயிர் அங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் அஷ்டாங்க ஹிருதயங்கிற மருத்துவ நூல்லையும் கூட ரமண மகரிஷி போன்றவர்கள் இதயம் இருக்கிற இடம் இது, இது வந்து ஒரு உடல் போல உறுப்பான இதயம் இல்லை, சதை போல இரு இதயம் இல்லை, இது வந்து உயிர் இதயம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்.
நேயர்களே, மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.